அறத்தோர்கள் வரவேண்டும் வரவேண்டும். தங்கள் விற்போர் ஆற்றலால் இப்புவி வென்றும் தம் குலத்தினை மேம்படுத்தினீர். இந்த சூதாட்டத்திலும் தங்கள் ஆற்றலை காண இந்த அஸ்தினாபுரமே ஆவலோடு காத்திருக்கிறது. வாதர்மா, விளையாடுவோம்.
<laughs> பந்தயத்தின் விதிகள் சொல் சகுனி, பரபரத்திடாதே. வியக்கும் செல்வம் கொண்ட வேந்தரோடு ஆட நீ துணிந்து விட்டாய். பந்தயத்தில் எதிரே வைத்தாட உன்னிடம் நிதி உண்டா?
அருமையான செல்வம் என்பால் அளவில்லாதது உண்டு. நீ ஒரு மடங்கு வைத்தால் எதிரே நான் ஒன்பதாக வைப்பேன். பெருமை பேச வேண்டாம் ஐயா, பின்னடக்கு.
பந்தயம் ஒருவனாட பணயம் வேறொருவன் வைப்பதுண்டோ?
மர்மமில்லை ஐயா. மாமன் நாட பணயம் மருமகன் வைப்பதில் வந்த குற்றம் என்னவோ? பொழுதுபோக்கிற்கே சூதுபோர் தொடங்குகிறோம். அழுதல் ஏன் இதற்கு?
பழுதிருப்பதெல்லாம் இங்கே பார்த்தவர் குறை. பின்னர் முடிவு காண்பி.
தர்மா, ஈராறு. வெற்றி
வெற்றி, முதல் வெற்றி. ஆ
ஆயிரம் குடம் பொன், பணயம் ஆறு இரண்டு.
வெற்றி.
இரண்டாவது வெற்றி. ஆ
எட்டு குதிரைகள் கட்டிப் பறக்கும் பொன் தேர். தாயம் நீ உருட்டு. மூன்று இரண்டு.
வெற்றி, தொடர் வெற்றி.
நீரை உண்ட மேகம் போல் நிற்கும் ஆயிரக்கணக்கான யானைகள், நன்றிழைத்த தேர்கள், போரின் நடை உணர்ந்த பாகர்கள். நான்கொன்று.
வெற்றி.
மாடிழந்து விட்டான் தருமன் மந்தை மந்தையாக, ஆடிழந்து விட்டான் தருமன் ஆணிழந்து விட்டான்.
இன்னும் நாடு இழக்கவில்லை தர்மா. நாட்டை வைத்தாடு, நாட்டை வைத்தாடு.
ஐயோ, இதனை யாரை சொல்வோம்? அரசர்கள் அரசர்கள் செய்யும் காரியமாய் இந்த பழியை வையமன் பொறுத்திடுமோ, வாமன் பொறுத்திடுமோ? நல்ல சந்திர வம்சத்தில் பிறந்தவர்களா என்ன காரியம் செய்கிறீர்கள்?
நன்றி கெட்ட விதுரா, சிறிதும் நாணமற்ற விதுரா, தின்ற உப்பினுக்கே நாசம் தேடுகின்ற விதுரா, அன்று தொட்டே நீயும் எங்கள் அழிவை நாடுகின்றாய். மன்றில் உன்னை வைத்த என் தந்தை மதியை என்று உரைப்பேன். ஐவருக்கு நெஞ்சும் எங்கள் அரண்மனைக்கு வயிறும் அந்த தெய்வம் உனக்கு வைத்து விட்டது. உனக்கு இன்பம் எங்குண்டோ அங்கேயே சென்றுவிடு.
சென்றாலும் இருந்தாலும் இனி என்னேடா? செய்க நெறி அறியாத சிறுவனே, சதி வழி தடுத்து உனக்கு நல்வழி சொல்ல முயன்றேன். இனி இங்கு யாதொருக்கும் பயனில்லை. மதிவழியே செல்.
தர்மா, தர்மா, நீ வா, நாம் ஆட்டத்தை தொடருவோம். நீ இழந்த செல்வம் எல்லாம் இன்னும் என்னிடத்து மீளும். ஓய்வடைந்து விடாதே, ஊக்கம் கொள்.
பார்த்தன் வில்வலியால் வீமன் போர்த்திடு தோல்வலியால் சேர்ந்ததோர் திருநாட்டை வெஞ்சமர் சூதினில் பணயம் ஈட்டுக இரு பகடை.
கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலும், வாயில் காத்து நிற்போர் வீட்டை வைத்திழத்தல் போலும், ஆயிரங்களான நீதி அவை உணர்ந்த தருமன் தேயம் வைத்திழந்தான். சீ சீ சிறிய செய்கை செய்தான்.
வெற்றி! வெற்றி! செல்வம் முற்றும் இழந்து விட்டாய் தருமா. உன் குடிகளும் தேசமும் சேர்த்திழந்தாய். பல்வளம் மிக்க இப்புவிக்கு அரசன் தர்மன் என்பது பழம் கதையா? சொல்வதொன்று கேள். இன்னும் சூழ்ந்தொரு பணயம் வை, அதில் வெல்வதற்கு இடம் உண்டு. அவ்வெற்றியில் நீ இழந்த அனைத்தையும் மீட்டிடலாம்.
ஆமாம் ஆமாம், தம்பிமாரை வைத்தே ஆடி தருமன் வென்று விட்டால் முன்பு மாமன் வென்ற பொருள் அனைத்தையும் மீண்டு அளிப்போம். நம்பி வேலை செய்வோம். தருமா, ஆட்டம் தொடரட்டும் அப்பா. மாமனே.
எப்பொழுதும் பிரம்மத்திலே சிந்தை ஏற்றியவன், வேத சாஸ்திரங்களை பிழையறக் கற்றவனுமான சகாதேவன் பணயம் ஒரு மூன்று.
வெற்றி!
நேமமிக்க நகுலன் பணயம் நான்கு ஐந்து.
மீண்டும் வெற்றி. ஐயா, வேறொரு தாயிற் பிறந்தவன் வைக்க தகுந்தவர் என்று நகுல சகாதேவனை சூதிலே பணயம் வைத்து இழந்தாய். திண்ணிய பீமனும் பார்த்தனும் உன்னை போலவே குந்தி தேவியின் மக்கள் என்பதால் அவர்களை சூதிலே பணயம் வைக்க அஞ்சுகிறாய் போலும்.
சூதில் அரசை இழந்தாலும் எங்களில் ஒற்றுமை தீர்ந்திடும். நாங்கள் ஐவரும் எண்ணத்தில் ஆவியில் ஒன்றுதான். பங்கமுற்றே இவர் பிரிவு எய்துவர் என்று நீ பாதக சிந்தனை கொள்கிறாய். வண்ணமும் திண்மையும் ஜோதியும் பெற்றவர். கண்ணனுக்கு ஆறுயிர் தோழன். வில்லுக்கோர் விஜயனை பணயமாக வைக்கிறேன். பொய்யில் பண்ணிய காயை உருட்டுவோம். பகடை பன்னிரண்டு.
திக்கனைத்தும் வென்ற பார்த்தனை நாங்கள் வென்று விட்டோம். அடுத்து பீமனை கூறு.
ஆயிரம் யானைக்கு நிகரானவர். எங்கள் பாண்டவர் வெற்றிக்கு துணையானவர். ஒரு தெய்வம் முன்னின்று எதிர்ப்பினும் அதை சீறி அடிக்கும் பீமனை பொய்வளர் சூதினில் பணயம் வைப்பேன். வென்று போ. ஈரைந்து.
இன்னும் சப்புக பந்தயம் வேறு. ஐவரும் ஒன்றெனச் சொன்னாய், இன்று நால்வரை இழந்து தனியாய் நிற்கிறாய். இனி இழப்பதற்கு உன்னிடத்தில் உன்னை தவிர வேறென்ன உண்டு தர்மா?
ஆ, இனி நானே பணயம். தாயம் ஒரு ஆறு.
ஒளி மங்கி அழிந்தனர் பாண்டவர். இப்புவி உலகம் நமது இனி. இவர் சங்கையில்லா இது எல்லாம் இனி நம்மை சார்ந்தது. மன்னர்களே, வாழ்த்துங்கள். அட வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். தம்பே, இச்செய்தியை எங்கெங்கும் பறையறையடா.
துரியோதனா, வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுதல் வேந்தற்கு அழகன்று. இவர்கள் யார்?
யார்?
உன் சகோதரர்கள் அல்லவா?
ஆ,
வெற்றியும் தோல்வியும் வீரர்களின் விளையாட்டு. இனி நீ தோற்கவும் தர்மன் இழந்ததை மீட்கவும் ஒரு வாய்ப்புண்டு.
எப்படி மாமா, எப்படி? தன்னையே இழந்த தருமனிடத்தில் இன்னும் இழக்க என்ன இருக்கிறது?
சுயோதனா,
மாமா
இவர்கள் இன்னமும் வென்றிட வாய்ப்புண்டு. பொன்னும் குடிகளும் தேசமும் இவர்கள் இன்னமும் வென்றிட வாய்ப்புண்டு. மின்னும் அமுதம் போன்றவன், எண்ணில்லா அதிர்ஷ்டம் கொண்டவன், அந்த பொன்னின் நிகர் பாஞ்சாலிகளை எண்ணி பணயத்தில் வைக்கலாம்.
பாவியர் சபைதனிலே புகழ் பாஞ்சால நாட்டினர் தவப்பயனே, ஆவியில் இனியவளே, ஓவியம் நிகர்த்தவளே, அருள் மொழியினே, கற்பனைக்கு உயிரதனே, காதலினே, வடிவுறு பேரழகை, இன்ப வளத்தினை சூதினில் பணயம். ஐவர் இதயத்தரசி எழில் வடிவ பாஞ்சாலி பணயம் ஈட்டுக இருபகடை.
செருப்புக்குப் போல் வேண்டியே இங்கு கொல்வரோ செல்வக் குழந்தையினை. விருப்புற்ற சூதினுக்கே ஒத்த பந்தயம் வைத்தவ பாஞ்சாலியோ. ஒருப்பட்டு போனவுடன் கெட்ட மாமனும் உன்னி அத்தாயம் கொண்டே இருப்பகடை போடு என்றான். பொய்மை காய்களும் இருப்பகடை போட்டனவே.
தேவ திரவியங்கள் பல நாடுகள் சேர்ந்ததில் ஒன்றுமில்லை மாமா. காம திரவியமாம் இந்த பெண்ணையும் நம் வசமாக செய்த நமது மாமன் ஒரு தெய்வம். அண்ணன் வாழ்க, அண்ணன் வாழ்க.
மாமனே, வாராய் மாமன். என் துயர் தீர்த்தாயா என் உயிர் மாமனே. ஏளனம் தீர்த்து விட்டாய். அன்று என்னை பார்த்து நகைத்தவளை இன்று என் ஆளாக்கினாய். இதை நான் என்றும் மறவேன் மாமனே. இதற்கு என்ன என்ன கைமாறு செய்ய போகிறேனோ எனக்கு பேச்சொன்றும் வரவில்லை. என் உயிர் மாமனே, பேரின்பம் குட்டி விட்டாயடா, பேரின்பம் குட்டி விட்டாயா. விதுரா, இப்போதே செல், இப்போதே செல். முன்னர் பாஞ்சாலர் முடிவேந்தன் ஆதிமகள், இனி நாம் சூதிலே எடுத்த
விளை மகள்.
இளைமகள். அவளிடம் சென்று நடந்ததை எல்லாம் செவ்வனே எடுத்துரைத்து, உன் மைத்துனன் தான் இனி உன் தலைவன், நினை அழைக்கின்றான் நீள்மனை ஏவலுக்கு என்று உரைத்து அவளை இங்கு கொணர்வாய்.
மூட மகனே, மொழியுணா வார்த்தையினை கீழ்மையால் சொல்லிவிட்டாய். ஐவர் சினத்தின் அனலை வளர்க்கின்றாய். தெய்வ தவத்தை சீர்வளைய பேசுகின்றாய். என்னுடைய நன்மைக்கே நீதி எல்லாம் சொல்கின்றேன். என்னுடைய சொல் வேறு யார் மட்டும் இல்லைனா பாண்டவர் தாம் நாளை பழியினை தீர்த்துவர். மாண்டு தரைமேல் மகனே கிடப்பாய்.
சீ சீ மட்டையா கெடுகனி, ஏன் எப்போதும் எம்மை சபித்தல் இயல்பு உனக்கே. இனி உன் சொல்லை இங்கு எவரும் செவிகொள்ளார். யாரடா தேர்ப்பாயர்? நீ போய் கணம் இரண்டு பாரதற்கு வேந்தன் பணித்தான் என்று கூறி பாண்டவர் தன் தேவிதனை பார்வேந்தர் மன்றினிலே இன்றழைத்து வா. ஆ.